லைவ்ல பாத்தீங்கன்னா பயங்கரமான ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்குது. யார் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து நம்ம விஜய் விஷாலை பத்தி பயங்கரமா வந்து நம்ம ரயனும் நம்ம Jackqulin வந்து பேசிருக்காங்க. என்ன பேசிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து அதுல வந்து நடுவுல வந்து முத்துல வந்து போறாப்ல, எதுக்கு வரான்னு தெரியல சத்தியமா. இவங்க எதனால பேசுறாங்க, இந்த கோவா கேங் வந்துட்டு வச்சுக்கிட்டு என்னால திருத்த கூட முடியல சுத்தமா வந்துட்டு இவனுங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது இரிட்டேட்டிங்கா இருக்குது. என்னடா என்னடா பண்றீங்க, முடியலடா எங்களால அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன டிஸ்கஷன் பாத்தீங்கன்னா வந்துட்டு விஜய் விஷால் வந்துட்டு அருணை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறான். அருண் வந்துட்டு எப்பயுமே வந்துட்டு அவன் வந்துட்டு அருண் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கிறான். அவன் வந்துட்டு ஒரு விஷயம் எடுத்துக்கிறான்னா அருண் வந்துட்டு ஒரு கோவப்படுறான்னா அந்த இடத்துல வந்துட்டு என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா சப்ஸ்டியூஷன் பண்றான். அந்த மாதிரி வந்துட்டு அவன் வந்துட்டு விஜய் விஷால் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. எந்த ஒரு கோவப்படுற இடத்துலயும் அவன் அந்த ஒரு கோவப்படுறானே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தேக்கிறதுக்கு அந்த இதெல்லாம் வரமாட்டேங்கிறான். அவன் அந்த இடத்துல வந்துட்டு என்ன பண்றான், நீ அடிச்சுக்க, நீ வந்துட்டு பேசு அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி விட்டுறான் அருண் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ரயன் வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறத வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு Jackqulin வந்துட்டு என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, ஆமா கண்டிப்பா வந்துட்டு அருண் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறான். அருண் வந்துட்டு பயங்கரமா வந்துட்டு அவன் ஜென்யூன் கேம் வந்துட்டு சூப்பரா ஆடுவான். ஏன்னா வந்துட்டு அவன் இந்த கேம் இந்த ஒரு டோல் டாஸ்க்ல கூட வந்துட்டு அவன் என்ன பண்ணா, அவன் வந்துட்டு போக போக பாத்தீங்கன்னா வந்துட்டு அவன் ஜென்யூனா விளாடுவான், யாருக்கு அடிபடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு மைண்ட் செட்ல விளையாண்டு இருந்தான். இருந்தாலும் வந்துட்டு அவன் தான் வந்துட்டு அந்த அடிபடக்கூடாது அடிபடக்கூடாதுன்னு அவன் தான் வந்து ஃபர்ஸ்ட் இப்ப வந்துட்டு நான் டாப் 4ல இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிச்சு. இந்த கேம் வந்துட்டு ஜெனினா விளையாடக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறது வந்துட்டு விஜய் விஷால் தான். எப்படின்னா அவனுக்கு வந்துட்டு யார் அட்டாக் பண்ணுமோ அவனை முத தூக்கணும், யார் வந்து வெளியில போகணுமோ அவனை முத தூக்கணும், அதுக்கப்புறம் வந்து அவனுக்கு வந்து ஹாப்பி அந்த மாதிரி வந்து அவன் கேம் விளையாண்டுட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதை சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு அது அவனோட ஸ்ட்ராட்டஜி. எனக்கு வந்து இவன் ஜெயிக்க கூடாதுன்னா அது என்னோட ஸ்ட்ராட்டஜி, அவனுக்கு அவன் ஜெயிக்க கூடாதுன்னா அது அவனோட ஸ்ட்ராட்டஜி தான் என்னோட பொறுத்த வரைக்கும் கருத்து. இதுல வந்துட்டு இவன் வந்துட்டு இவன் விட்டுறணும், இவனை விட்டுறணும் அப்படிங்கறதெல்லாம் வந்துட்டு கிடையாது. எவனுக்கு எவன் ஸ்ட்ராட்டஜி பண்ணி எவன் முன்னாடி முன்னேறி போறானோ அவன் தான் வந்துட்டு வின்னிங் the point அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் கருத்து. அடுத்து வந்துட்டு முத்துவை பத்தி பேசுறாங்க. முத்து வந்துட்டு ஒரு டிஸ்கஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, முத்து வந்துட்டு முன்னாடி வந்துட்டு டீம் கேம் விளையாண்டுட்டு இருக்கும்போது வந்துட்டு அவன் தனியா வந்துட்டு இண்டிவிஜுவல் கேம் விளையாண்டுட்டு இருந்தான், தனியா நல்லா தெரிஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ வந்துட்டு அவன் இண்டிவிஜுவல் கேம்ல வந்து அவன் வந்துட்டு ஃபுல்லா திணறான், வந்துட்டு சுத்தமா அவனால முடியல, எது பண்ணாலும் மாட்டிக்கிறான், எது சொன்னாலும் மாட்டிக்கிறான். முன்னாடி வந்துட்டு எல்லாமே சொல்லி எல்லாமே அவனை பத்தி ஃபுல்லா இப்ப தெரிஞ்சு போச்சு. இண்டிவிஜுவல் கேம் வந்துட்டு இப்ப இறங்கியாச்சு, அதனால வந்து அவன் எது சொன்னாலும் அங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, எது சொன்னாலும் அங்க வந்துட்டு ஒர்க் அவுட்டே ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி ஃபுல்லா அவன் திணறிட்டு உட்காந்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு Jackqulin வந்துட்டு சொல்றாங்க, அவன் அப்படிலாம் இல்லடா, அவன் கிராஃப் வந்துட்டு கீழே இறங்கவே கூடாதுங்கிறக்காண்டி அவன் வந்துட்டு அவன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான், அவன் வந்துட்டு சுத்தமா வீக் ஆகக்கூடாது, நான் வீக் ஆனது வந்து வெளியில தெரியவே கூடாது அப்படிங்கறதுனால வந்து அவன் வந்து கிராஃப் வந்துட்டு இறங்கவே விட மாட்டேங்கிறான். அவன் ஏதாச்சும் அப்படியே மைண்ட்ல போட்டு திங்க் பண்ணிக்கிட்டே ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Jackqulin ஒரு போயிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அவன் சுத்தமா வந்துட்டு கீழே இன்னும் போகல, அவன் வந்துட்டு ஃபுல்லா கிராஃப் மேலதான் ஏத்திட்டு இருக்கான், அவனுக்கு கீழே போறதுக்கு இன்னும் வந்துட்டு டைம் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அவன் வந்து கரெக்டா வந்துட்டு கேம் வந்துட்டு பர்ஃபெக்டா விளையாண்டுட்டு இருக்கான் அப்படிங்கிறதையும் வந்துட்டு மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு இருந்து வந்து பார்க்க முடிச்சு. அண்ட் இந்த ஒரு வன்மம் வந்துட்டு எதுக்கு தான் கொட்டி இருக்காங்கன்னு தெரியல. மேபி வந்துட்டு இவன் ஒருத்தன் மேல போனா இங்க ஒருத்தவனுக்கு பிடிக்கல, கீழே போனா பிடிக்கல, இந்த ரயன் பையனை வந்துட்டு என்னதான் பண்றதுன்னு தெரியல.
சாரி ரயன் பொண்ணை வச்சுக்கிட்டு என்னதான் பண்றதுன்னு தெரியல. இந்த கோவா கேங்க பார்த்தா பயங்கரமா வந்துட்டு இப்படி பேசுறாங்க அப்படி பேசுறாங்க. ஒருத்தன் நேத்து சாரி கேட்க வந்தான், ஒருத்தன் நேத்து ராணு வந்துட்டு பண்ண தப்புக்கு சாரி கேட்க வந்தான். அவனை மதிக்காம இவங்களுக்கு வந்து சாப்பாடு மனசாட்சி தான் மதிக்கலாம், ஓகேங்களா? மனசாட்சி தான் மன்னிக்கலாம், மதிக்கலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனா இவங்களுக்கு சுத்தமா இல்லைன்னு தான் சொன்னோம். ஏன்னா ஒண்ணுமே இவனுக்கு வந்துட்டு பண்ணல. நம்ம பார்க்கும்போது டேய் ஏன்டா நீ ராணுவ போய் சாரி கேட்கிற அப்படிங்கிற மாதிரி தான் என் மைண்ட்ல எல்லாம் தோணுச்சு. இந்த மாதிரி தான் வந்துட்டு கோவா கேங் பண்ணிருக்காங்க. எல்லாம் கோவா கேங் உட்காந்துருந்தாங்க சாப்பிட்டு, நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன், சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போதைக்கு சாரி கேட்க போகும்போது வந்து அவங்க நிமிந்து கூட பார்க்கல. ராணு வந்துட்டு உட்காந்து சாரி கேட்கும்போது இதெல்லாம் எதுக்குன்னு தெரியல. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கோவா கேங் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறது. அண்ட் இந்த மாதிரி பிக் பாஸ் எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.